டைரக்டர் பாண்டியராஜ் சார் படங்களை நடிக்கிற ஆக்டர்ஸோட கேரக்டர் நேம்லாம் கவனிச்சிருக்கீங்களா?
இல்லைங்க. இல்ல.
கவனிக்கலனா சொல்றேன் கேளுங்க. அவருடைய படங்களை நடிக்கிற நடிகர்களுக்கு அதிகமாக நாம கேள்விப்படாத சுத்தமான தமிழ் பெயர்களை வச்சிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன, என்னென்ன பெயர்களை எந்தெந்த படங்கள்ல வச்சிருக்காரு அப்படின்றத வாங்க பார்ப்போம். இவருடைய ஃபர்ஸ்ட் மூவி பசங்க. இந்த படத்துல ஜீவாவுடைய அக்காவுக்கு சோபிக்கண்ணு அப்படின்னு பேர் வச்சிருப்பாரு. இந்த படம் ரிலீஸ் ஆகி தேட்டர்ல ஓடி முடிச்சுட்டு படத்தை பார்த்துட்டு வெளியில வரும்போது இவர் தான் டேரக்டர் அப்படின்னு தெரியாம படத்தை பார்த்துட்டு வெளியில வந்தவங்க அவரை பத்தி அந்த படத்துல சோபிக்கண்ணு பேர்லாம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. இதை கவனிச்ச அவரு இந்த அளவுக்கு பேரெல்லாம கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவருடைய எல்லா படங்களுமே நல்ல நல்ல தமிழ் பெயர்களா வித்தியாசமான பெயர்களா தேடி பிடிச்சி அவங்களுடைய கேரக்டர்ஸுக்கு வச்சிருக்காரு. பசங்க படத்துல முத்தடக்கி சோபி கண்ணு, வம்சம் படத்துல சீனி கண்ணு, கேடி பில்லா கில்லாடி ரங்கா படத்துல மித்ரா மீனா லோச்சினி, பசங்க டூ படத்துல தமிழ் நாடான் வெண்பா. அடுத்ததா கடைக்குட்டி சிங்கம் படத்துல தான் இவர் பேரையே ஹைலைட் பண்ணி வச்சது. பெருநாழி குணசிங்கம், பெருநாழி ரணசிங்கம், பஞ்சவன் மாதேவி, வானவன் மாதேவி, சிவகாமியின் செல்வன் கண்ணுக்கினியாள், பூம்பொழில் செம்பியன் மாதேவி, மங்கம்மா ராணி, தாமரை மணாள செண்டையார், வேலுநாச்சியார் ராணி, மல்லிகை மணாள செண்டையார், சம்யுக்தா ராணி, அதியமான் நெடுங்கிளி, கொடியரசு. நம்ம வீட்டு பிள்ளை படத்துல அரும்பொன், மாங்கனி, அருண்மொழிவர்மன், கொற்றவை. எதற்கும் துணிந்தவன் படத்துல கண்ணபிரான், ஆதினி, ஆதிராயர், கோசலை, காவேரி நந்தன். இப்போ ரிலீஸ் ஆக போற தலைவன் தலைவி படத்துல ஆகாசவீரன், பேரரசி, சித்திரை, அரசாங்கம், செம்பையா, பொற்செல்வன், அமரசிகாமணி, நைனாவதி, சங்கத்தலைவன், ஆவரணம். ஸோ இந்த மாதிரி பேர்கள் எல்லாமே புதுசாகவும் இருக்கு, வித்தியாசமாகவும் இருக்கு. ஓகே பாண்டியராஜ் சார், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் பிறக்க போற ஒரு ஆண் குழந்தைக்கு ஒரு நல்ல பேரா வந்து கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க.
ஜெயக்கடாவுடைய ஆண் குழந்தைக்கு கருணாநிதி என்று பெயர் சூட்டப்படுகிறது.